வணக்கம் எனது அருமை தருமபுரி மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். வீட்டில் சாப்பாடு செஞ்சிட்டிங்களா? திடீர்னு குழம்புக்கு எதுவுமே இல்லை, வீட்டில் காய் பருப்பு எதுவுமே இல்லை, இப்போ வந்து சாம்பார் செஞ்சே ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் புளி கொஜ்ஜி செய்ய ஆரம்பிச்சிருங்க. புளி கொஜ்ஜி செஞ்சால் அதனுடைய டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கிராமத்துலலாம் நிறைய பேர் அதுதான் சாப்பிட்றாங்க, அர்ஜென்ட்டுக்கு அதுதான் உதவும். சரி, இந்த புளி கொஜ்ஜி செய்ய தெரியாதவங்களுக்கு நான் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு சொல்கிறேன். அதை தெரியாதவங்க அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க புளி கொஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல தேவையான பொருள்கள்: ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு தக்காளி கழுவி வச்சு கழுவி வச்சுட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம், மூணாவதாக புளி, கொஞ்சம் காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் கூட யூஸ் பண்ணலாம். இந்த தக்காளி வெங்காயம் இதை வந்து கட் பண்ணி வச்சுக்கணுங்க. முதல்ல தக்காளியை ஒரு தக்காளியை ரெண்டாக கட் பண்ணால் போதும். அந்த மாதிரி நாலு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி. எப்போ எப்படி செய்கிறது அப்படின்றத நாம் பார்க்க போகிறோம். இது கூட கொஞ்சம் பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எடுத்துகிட்டு சமையல் ரூம் கிளம்புறோம். கேஸ் முதல்ல பற்ற வச்சிக்கலாம். வாணலி வச்சிக்கலாம். இப்போ ஆயில் போடலாம். ஆயில் நிறைய ஊற்றி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ கொட்டிக்கோங்க, வேண்டான்னு சொல்ல. ஆயில் லைட்டாக கொதிக்கணும். லைட்டாக கொதிக்கும்போது கடுகு, அது வெடிக்கும்போது வெங்காயத்தை போட ஆரம்பிச்சிருங்க. நல்லா இது ஓரளவுக்கு வதங்கணும் வெங்காயம், அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கினதும் மிளகாவை போட்டுருங்க. மிளகாவும் வெங்காயமும் வதங்கிட்டு இருக்கு. காஞ்ச மிளகா லைட்டாக பிளாக்காக மாற ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக பிளாக்காக இருக்குது இப்போது. இப்போது வந்து என்ன பண்ணுறீங்கன்னா தக்காளி போட்டுருங்க.
உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். லைட்டாக போடுங்க, அப்புறமா பத்தெல்லாம் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா கடைசி பொருளான பாருங்கள் புளி. புளி போட்டுருவோம் கடைசியாக. இதையும் நல்லா வதக்குங்க. இதை கொஞ்சம் நேரம் கழித்து போட்டதும் நல்லா ஆயிலில் நல்லா கிளறி விட்டுட்டு புளியை புளியை நல்லா ஆயிலில் கிளறி விட்டுட்டு அப்புறமா என்ன பண்ணுறீங்க, தண்ணி ஒரு டம்ளர் இதில் ஊற்றிக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் இறக்கிக்கலாம். இறக்கி கீழே வச்சிடலாம். சூடாக இருக்கிறது கொஞ்சம் ஆறுன பின்னாடி கையை வச்சு பிசைய ஆரம்பிச்சிருங்க. நல்லா பிசைங்க. நல்லா பிசைஞ்சால் தான் டேஸ்ட்டு நான் வேறு லெவலில் இருக்கும். சால்ட்டு ஒரு சிலர் கம்மியாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் அதிகமாக சாப்பிடுவாங்க. எனக்கு தேவைப்படுறதுனால நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இவ்வளோதாங்க மேட்ரு. சரி, இது கொஞ்சம் ரைஸுக்கு போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஆ கொஞ்சமாக போட்டுக்கலாம். பயங்கரமான பசிங்க. கொஞ்சமாக புளி வச்சு போட்டுக்கலாம். ஆஹா, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இந்த புளி கொஜ்ஜி நான் தான் செஞ்சேனா அப்படின்ட்டு எனக்கே டவுட்டாக இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம டேஸ்ட்டாக செஞ்சிட்டோமே அப்படின்ட்டு நானே பெருமைப்படுறேங்க என் சமையலை. அன்பான தங்கச்சிங்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு நான் ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன். எதையுமே செய்ய தெரியாது அப்படின்ட்டு யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. முயற்சி பண்ணுறேங்க, ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு அடித்து சொல்லுங்கள். முயற்சி செஞ்சு பாருங்கள். எல்லாருமே சமையல் மாஸ்டர் தான். என்னுடைய தத்துவம் என்ன தெரியுங்களா? முடிந்ததை செய், முடியாததை முயற்சி செய். தெரியாதுன்னு சொல்லாத, முடியாததையும் முயற்சி செய். அதுதான் என்னுடைய தத்துவம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.